ஹாய்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை மிளகாய் சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து சட்னி வந்து பண்ணலாம். இப்போ வந்து டெய்லியும் நம்மளாம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைலாம் வந்து மாவு எப்போவுமே ரெடியாக வந்து வச்சுருப்போம். டக்குன்னு யாராவது வந்தால் கூட சட்னி வந்து தேவைப்படும். நம்ம அரைச்சி இந்த சட்னியை ஒரு வாரம் நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டே வந்து போகாது. இது எப்படி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கடுகு உளுத்தம் பருப்பு நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்குங்க. கொஞ்சம் வந்து புளியும் வந்து போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் வறுக்கணும், வறுக்காமல் இருக்கக்கூடாது. எல்லாமே வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான கொஞ்சம் வெல்லம் வந்து போட்டுக்கலாம். பிடிக்காதவங்க போட வேண்டாம். உப்பு மட்டும் போட்டு எல்லாமே வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வதக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து திருப்பி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு ஒரு கடுகு கொஞ்சம் வந்து நம்ம போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பல் வந்து பூண்டு வந்து போட்டுக்கலாம். ரெண்டு பல் பூண்டு வந்து போட்டுட்டு அது சாப்பிடும்போது இது வந்து ஒரு வாரம் வந்து கெட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நல்லா வந்து சுவையாக இருக்கும், கெட்டும் வந்து போகாது. பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.